இதில் பதினாலு பலூன் மாலி குட்டி இருக்குது. போட்டு அஞ்சு நாளுக்கு மேலே ஆகுது. ஒரு வாரம் ஆகும்னு நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை. அஞ்சு நாள் ஆகுது எனக்கு தெரிஞ்சே. அஞ்சு நாளைக்கு மேலே ஆகும். பதினாலு குட்டிங்க இருக்கிறாங்க. இந்த மாலி தான் அதோட அம்மா. இவ குட்டி போடுவான்னு நான் நம்ப கூட இல்லை. இவளே குட்டியாக தான் இருந்தா. இவ குட்டி தான் நினச்சிட்டு இருந்தேன். இவ குட்டி போட்டுச்சதே எனக்கு தெரியாது. இவளை சாப்பாடு போட போக ரெண்டு மூணு நாள் நான் இவளை கண்டுக்கவே இல்லை. அதனால தான் எனக்கு டேட் தெரியல எவ்வளோ நாள் ஆச்சுன்னு. அஞ்சு நாளுக்கு முன்னாடி தெரிஞ்சுது. இவளே ஒரு குட்டி தான். இவ எப்படி குட்டி போட்டான்னு எனக்கு இது வரைக்கும் தெரியல. போட்டுட்டா. நல்லா பாருங்க, இவளோட குட்டி தான் பதினாலு குட்டி. நம்பவே முடியல. எத்தனை நாளாக குட்டிங்க கூட இருந்தா, எவ்வளோ குட்டி போட்டா எதுவும் தெரியல. இப்போ பதினாலு குட்டி இருக்குது, அது மட்டும் எனக்கு தெரியும். நல்லா இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் காட்டணும்னு நினச்சேன், காட்டிட்டேன்.